IBC Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய நாளும் மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளும் அதிர்ச்சிகரமான சில விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குறிப்பாக நாங்கள் கடந்த சில நாட்களாக pakistan மற்றும் இந்தியாவுக்கு இடையிலே இடம்பெறக்கூடிய போர் பதற்றமான சூழ்நிலை, அதனுடைய வகைபாவங்கள், அதனுடைய சாத்தியக்கூறுகள் தொடர்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய எதிர்ப்பு கூறுகள் தொடர்பாக சில விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய நாளை பொறுத்தவரை மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விடயம், பேசப்பட்டே ஆக வேண்டிய ஒரு விடயம் கூட இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையிலே ஒரு யுத்தம் மூண்டால் இது எந்த தரப்புக்கு ஆபத்தாக முடியும், இப்படியெல்லாம் நிறைய கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் pakistan தன்னுடைய பக்கமாக மிக அதிகளவான பயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை தன்னுடைய செயற்பாடுகளின் மூலமாக அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்ற கருத்துக்களை சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால் pakistan தன்னுடைய இராணுவ வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக AI மூலமாக வடிவமைக்கப்பட்ட காணொலிகளை வெளியிடுவதும் அல்லது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியபடியான சிறுபிள்ளைத்தனமான முயற்சிகளில் pakistan ஈடுபட்டுக் கொண்டிருப்பதான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இந்த விவகாரத்திலே இந்தியாவினுடைய நகர்வுகளை எதிர்கொள்வதற்கு pakistan அச்சப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கராச்சி மற்றும் லாகூர் ஆகிய விமான நிலையங்கள் நேற்றைய நாள் இரவு 8 மணி வரை மூடப்பட்டிருந்தது. 8 மணிக்கு பிறகு சர்வதேச விமானங்கள் சில தரையிறங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஆக இது pakistan உடைய ஒரு அச்சநிலையை வெளிப்படுத்துவதற்கான ஆரம்ப புள்ளியாக நோக்கப்படுகின்ற போது இது தொடர்பாக தொடர்ந்து ஆழமாக ஆராய வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கிறது. அப்படியாக வருகிற போது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் இன்றைய நாள் தொடர்ச்சியாக 7வது நாளாக இந்திய pakistan எல்லைகளிலேயே தொடர்ச்சியான அத்துமீறல்களை pakistan உடைய இராணுவம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது, துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஒரு எதிர்வினையாக pakistan உடைய கடல் பரப்பிலே இந்திய கடற்படையினுடைய போர்க்கப்பல்கள் போர் ஒத்திகையை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பரப்பிற்குள் யாரும் அனுமதியின்றி நுழைய வேண்டாம் என்று சொல்லி ஒரு கடல் தடையை விதித்திருக்கிறார்கள். இது pakistan உக்கு மிக அண்மையில் இருக்கக்கூடிய pakistan தன்னுடைய படை நடவடிக்கைகளை, படை ஒத்திகைகளை மேற்கொள்கின்ற கடற்பரப்புக்கு மிக அண்மையிலே இருந்து இந்த ஒத்திகைகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சு சூழலை pakistan எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரம் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த pakistan சிறுபிள்ளைத்தனமான காணொலிகளை வெளியிடுகிறது என்ற கருத்து இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதாவது அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகளிலே S-400 போன்ற விமான எதிர்ப்பு ஏவுகணைகளினுடைய காட்சிகள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்த விவகாரத்தை நோக்குகிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த S-400 என்று சொல்லக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மிக பயங்கரமான ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. இது ரஷ்யாவினுடைய ஒரு உற்பத்தியாக இருக்கிறது. இதனை கடந்த 2021ஆம் ஆண்டு அளவிலே இந்தியா கொள்வனவு செய்திருக்கிறது. இந்தியா தற்போது அதனை pakistan சார்ந்த எல்லை பிரதேசங்களில் வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த காணொலியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது தங்களிடமும் அது போன்ற காணொலிகள் இருப்பதாக. ஆனால் உத்தியோகபூர்வமான தகவல்களை எடுத்து நோக்குகிற போது இந்த விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் என்பது குறிப்பாக துருக்கியிடம் இருக்கிறது, சீனாவிடம் இருக்கிறது, அதே போல ரஷ்யாவினுடைய உற்பத்தியாக ரஷ்யாவிடம் இருக்கிறது, அதை தாண்டி இந்தியாவிடம் இருக்கிறது. ஆகவே இது ஏனைய வேறு எந்த நாடுகளிடமும் இல்லை. ஆகவே pakistan தன்னிடம் இருப்பதாக காட்டிக்கொள்வது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்று தெரியவில்லை. மிக விலை உயர்ந்து அதே நேரத்தில் மிக பயங்கரமான இந்த ஆயுதத்தை துருக்கியோ சீனாவோ இவ்வளவு ஆரம்பத்திலேயே வழங்கி இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய பக்கமாக இருக்கக்கூடிய மிக பலம் வாய்ந்த ஒரு ஆயுதமாக இது நோக்கப்பட்டாலும் இதனுடைய தொழில்நுட்ப விவகாரங்களை pakistan உக்கு சீனாவோ அல்லது துருக்கியோ வழங்குமாக இருந்தால் சில வேளைகளில் இதனுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சைபர் அட்டாக் மூலமாக செயலிழக்க வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சிலர் சொல்லிக் கொண்டாலும் அது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் இந்தியாவினுடைய கை ஓங்கி இருக்கிறது என்ற நிலையிலே pakistan தொடர்ச்சியாக தன்னுடைய அச்ச நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய ஒரு அங்கமாகத்தான் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவிற்கான pakistan உடைய தூதுவர் ரிஸ்வான் சயீத் சேக் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிடம் ஒரு உதவி கேட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பதற்றத்தை தணிக்குமாறு வலியுறுத்தியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இரண்டு நாடுகளினுடைய பக்கமும் அணுகுண்டுகள் இருக்கிறது. ஆகவே இப்படியான ஒரு தாக்குதல்கள் இடம்பெறுகிற போது அணுகுண்டு வெடிப்பு உண்டு அல்லது அணு உலை வெடிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது மிகப்பெரிய பிராந்திய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்ற வகையிலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதனை தணித்து விடுங்கள், இது மிகப்பெரிய உலகத்திற்கான ஆபத்தான ஒழுங்கை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த விவகாரத்திலே மீண்டும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு நகருமாறு அமெரிக்கா வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் இந்தியா இந்த விவகாரத்தில் விட்டுக் கொடுப்புகளுக்கு இடமில்லாமல் தாக்குதலை நடத்தி ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைய நாளை பொறுத்தவரை இந்தியாவினுடைய பிரதமர் 3 அதிமுக்கியமான கூட்டங்களில் கலந்து கொள்ள இருக்கிறார். நேற்றைய நாளை பொறுத்தவரை குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர், இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர், இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர், முப்படைகளினுடைய தளபதிகள் ஆகிய 6 முக்கியமான பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்த இருக்கிறார். அதே நேரம் இன்றைய நாளை பொறுத்தவரை CCPA என்று சொல்லக்கூடிய the cabinet community in political affairs என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு கூட்டத்தினை இன்றைய நாளில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த 2019ஆம் ஆண்டு புல்வாமாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்த கூட்டம் இடம்பெற்றது. இது இப்போது மீண்டும் கூட்டப்பட்டிருக்கிறது என்ற நிலையில் அது முக்கியமான ஒரு கூட்டமாக இருக்கிறது. அதே போல இந்தியாவினுடைய சகல அனைத்து கட்சிகளையும் அழைத்து பேசியிருக்கிறார். கேபினட் கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய சூழலில் இராணுவத்திற்கு பூரணமான சுதந்திரத்தையும் மோடி வழங்கியிருக்கிறார். அதாவது இந்திய இராணுவம் எப்படியாக இருந்தாலும் அந்த நிலைகளை குறித்தும் எப்படியான தாக்குதல்களை நடத்த வேண்டும், இது தொடர்பாக இந்திய இராணுவத்திற்கு மிக பூரணமான சுதந்திரத்தை வழங்கி இருக்கிறேன் என்று சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவேதான் இது pakistan மீதான ஒரு அச்ச நிலைமையை மேலும் பலப்படுத்தி இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்த விவகாரத்திலே pakistan இதன் பின்பதாக உலக நாடுகளினுடைய சீனா, துருக்கி போன்ற நாடுகளிலே இருந்து ஆயுதங்களை கொள்வனவு செய்தாலும் இந்தியா என்பது தாக்கப் போகிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அது ஒரு அச்சமான சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக அமைவிட ரீதியாகவும் சரி, இராணுவ வான்பரப்பு தாக்குதல்களாக இருக்கலாம், கடற்படை தாக்குதல்களாக இருக்கலாம், எல்லா விதமான தாக்குதல்களிலும் இது pakistan உக்கு ஒரு அச்சுறுத்தலான நிலைமையாகவே இருக்கும். எவ்வளவுதான் ஆயுதங்களை குமித்து வைத்தாலும் தாக்குதலுக்கான தரைவழி வான்வழி தொடர்புகள் இல்லாத ஒரு சூழலில் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? மிக கடினமான சூழலை pakistan எதிர்கொள்ள வேண்டிய நிலைமையும் எதிர்காலங்களில் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்றே சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த TRF என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத அமைப்பினுடைய தாக்குதல் திட்டம் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பின்பதான ஒரு தாக்குதலாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த TRF அமைப்பின் மீதான தடை அல்லது பாதுகாப்பு, இந்த ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இதிலே இந்த பகல்காம் தாக்குதலிலே TRF என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சம்பந்தப்படுத்திருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் pakistan உடைய வெளியுறவு மந்திரி அந்த TRF அமைப்பினுடைய பெயரை அந்த அறிக்கையில் இருந்து நீக்குங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஆக தொடர்ச்சியாக பயங்கரவாத அமைப்புகளின் மீதான ஆதரவை இந்த pakistan வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆகவே பயங்கரவாதம், தீவிரவாதம் இவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இந்தியா மேற்கொள்கின்ற நகர்வுகள் சரி என்று சொல்லி உலக நாடுகள் சில சொல்லிக் கொள்கிறது. ஆகவே நிச்சயமாக பயங்கரவாதம் முடிவுறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கான முயற்சிகளை, முனைப்புகளை இந்தியா மேற்கொண்டே ஆக வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி ஆக வேண்டும். அதாவது இந்தியாவினுடைய எல்லைகளை கடப்பதற்கு, அதிலே தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நிலக்கீழ் சுரங்கங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது pakistan உடைய தீவிரவாதிகள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிலே தாக்குதலை நடத்துவதற்கு கமாஸ் பயங்கரவாதிகள் மேற்கொண்ட அதே முறைமை, அதாவது நிலக்கீழ் சுரங்கங்களின் மூலமாக சென்று தாக்குதல்களை நடத்துகின்ற அந்த முறைமையை எங்கும் pakistan உடைய பயங்கரவாதிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனை இந்திய ராணுவம் கண்டறிந்திருக்கிறது. சுமார் 22 நிலக்கீழ் சுரங்கங்களை கண்டறிந்திருக்கிறார்கள் ஜம்மு, சாமா, காட்டா போன்ற பிரதேசங்களில். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் 30 மீட்டர் அகலமும் 200 மீட்டர் வரையான நீளமும் கொண்ட நிலக்கீழ் சுரங்கங்களை, தளங்களை இவர்கள் அமைத்து வைத்திருந்திருக்கிறார்கள். இவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலக்கீழ் சுரங்கங்களிலேயே பொதி செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய பைகளிலே கராச்சி போன்ற முத்திரைகள் பதிக்கப்பட்டிருக்கின்றதும் இது pakistan உடைய பூரணமான ஒத்துழைப்போடு இடம்பெறுகிறது என்ற விடயத்தையும் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் மிகப்பெரிய உற்றுநோக்களை உண்டு பண்ணி இருக்கிறது.
பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது, பயங்கரவாத நகர்வுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவை சுற்றி வளைத்து இந்த pakistan ஆதரவு பயங்கரவாத அமைப்புகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்திலே ஒரு முடிவு கட்ட வேண்டிய தேவை இந்தியாவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்தியா எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்தியா தன்னுடைய பாதுகாப்பு நிலைப்பாட்டை இன்னமும் பலப்படுத்திக் கொண்டிருப்பது அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக செய்திகளில் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், கொழும்பு துறைமுகத்திலே போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் தொழிற்சாலைகளை நிறுவ இந்தியா தயாராகி வருவதாக முன்னணி சோசலிச கட்சியினுடைய கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்திருக்கிறார். இது இலங்கையிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியின் பிரகாரம் இந்தியா தன்னுடைய இலங்கையினுடைய துறைமுகத்திலே போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கக்கூடிய தளங்களை உருவாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே இலங்கைக்கு வந்திருக்கக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீலங்காவினுடைய அரசோடு 7 ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தார். பாதுகாப்பு ரீதியாக அந்த ஒப்பந்தங்கள் இன்னமும் வெளியிடப்படவில்லை, ரகசியமான முறையில் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அது பாதுகாக்கப்படுகிறது. அதிலே இதுவும் ஒன்று என்ற மாதிரியான தகவல் இருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரமும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையிலும் தன்னுடைய பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை இந்தியா மேற்கொண்டு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன், இந்த pakistan மிக அதிக அளவிலே பயந்து காணப்படுகிறது என்று சொல்லி இல்லையா? அதாவது இந்த பதற்றமான சூழல் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே pakistan தன்னுடைய பிரதேசங்கள் எங்கும் எச்சரிக்கை கருவிகளை பொருத்தி இருக்கிறது. அதிக ஒலி எழுப்பக்கூடிய எச்சரிக்கை கருவிகளை இவர்கள் பொருத்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாக எச்சரிக்கை செய்யக்கூடிய தன்மைகளை அவர்கள் மேற்கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாமாபாத் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தன்னுடைய நாட்டினுடைய முக்கியமான நகரங்களிலே இந்த ஒலி எழுப்பக்கூடிய கருவிகளை பொருத்தி இருப்பதற்கான கட்டளைகளை pakistan உடைய அரசு தலைமை வழங்கி இருக்கிறது. pakistan ராணுவம் போருக்கு தயாராக இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இது pakistan உடைய படையில் அதிகளவான ராஜினாமாக்கள் இடம்பெறுவதாக ஒரு பக்கமாக தகவல்கள் வருகிறது. இராணுவ தளபதியை காணவில்லை என்று சொல்கிறார்கள், அது பின்பு தவறான விடயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகிலே இருக்கக்கூடிய தில்லா பீல்டு பேரிங் ரேஞ்சிலே pakistan தற்போது இராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சூட்டு பயிற்சிகளையும் மேற்கொண்டு கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். தங்களுடைய தேசத்தை பாதுகாப்பதற்கான முனைப்பான முயற்சிகளில் pakistan இராணுவம் ஈடுபட்டிருப்பதாக அவர்கள் தங்களுடைய அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாட்டினுடைய மிக முக்கியமான நகரங்களிலே இந்த ஒலி எழுப்பக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது என்று ஒலி எழுப்பக்கூடிய கருவிகளை அவர்கள் பொருத்துவதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையில் தான் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்திலே பல நாடுகளினுடைய ஆதரவு தொடர்பாகவும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஆப்கானிஸ்தானுடைய ஆதரவு நிச்சயமாக Pakistan உக்கு இல்லை என்ற ஒரு கருத்தும் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களிலே தலிபான்களுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு pakistan ஆதரவளித்திருந்த காரணத்தினால் Pakistan உக்கான ஆதரவுகள் வழங்கப்பட மாட்டாது என்ற ரீதியிலான நோக்கு பேசப்படுகிறது. ஆகவே ஆப்கானிஸ்தானை ஆளக்கூடிய தலிபான்கள் இந்த விவகாரத்திலே தீர்க்கமான ஒரு முடிவுகளை மேற்கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த விவகாரத்தில் இந்தியாவினுடைய பக்கமாகவும் சில அதிர்ச்சிகரமான முடிவுகள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் pakistan தன்னுடைய வான்வழியை மூடி இருக்கிறது. அதன் பின்பதாக இந்தியாவும் தன்னுடைய வான்வழியை மூடி இருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் மிகப்பெரிய செலவினங்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த பதற்றமான சூழலை அடுத்து வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை கருத்தில் கொண்டு இரண்டு நாடுகளும் தங்களுடைய வானிலையை மூடி இருக்கிறது. இரண்டு நாட்டு விமானங்களும் தங்களுடைய வான்பரப்பு எல்லைகளிலே பயணிக்க முடியாது என்று சொல்லி இரண்டு நாடுகளும் மாறி மாறி அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏர் இந்தியா நிறுவனம் இப்படியான ஒரு சம்பவத்தினால் சுமார் 5000 கோடி ரூபாய் நஷ்டத்தை எதிர்நோக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்படியான ஒரு நிலைமை தொடருமாக இருந்தால் வழமையான செலவினங்களை விட ஏர் இந்தியா தன்னுடைய செலவினங்களிலே மேலதிகமாக 5000 கோடி ரூபாய் செலவினத்தை எதிர்நோக்க வேண்டிய தேவையும் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த விவகாரம் இன்னும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு போர் மூலமாக இருந்தால் அல்லது இதே மாதிரியான நிலைமை தொடருமாக இருந்தால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதே போல பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியே ஆக வேண்டும். Pakistan உடைய செனாப் நதி வறண்டு காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிந்து நதி நீரை தடை செய்திருக்கிறது இந்தியா. ஆகவே இந்தியாவுக்கு சிந்து நதி நீர் வருகை தருகின்ற வழிகள் தடைப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் Pakistan உடைய செனாப் நதி வறண்டு காணப்படுகிறது. இதுவும் மிகப்பெரிய ஒரு பஞ்சத்தை எதிர்நோக்குவதற்கு Pakistan ஐ அழைத்துச் செல்ல போகிறது. ஏற்கனவே Pakistan உடைய பொருளாதார நிலைமை என்பது மிக மோசமானதாக இருக்கிறது. இதே சம சூழலில் இப்படியான யுத்தத்தையும் அதனுடைய பதற்ற நிலைகளையும் ஏற்படுத்துகின்ற போது அது மிகப்பெரிய ஆபத்துகளை எதிர்நோக்கும். Pakistan உடைய நாட்டினுடைய உட்கட்டமைப்பு ரீதியாக பஞ்சம் என்பதும் வறுமை என்பதும் பொருளாதார நலிவு என்பதும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் pakistan தொடர்ந்தும் தன்னுடைய பாதுகாப்புக்கு அதிக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறது, ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறது. ஆகவே அது இன்னும் மோசமான நிலைமைக்கு Pakistan ஐ அழைத்துச் செல்லும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவும் இப்படியான செலவினங்களை ஈடு செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது. இந்திய விமான கூட்டுறவு தாபனம் தன்னுடைய வழமையான செலவினங்களை தாண்டி 5000 கோடி என்பது மிகப்பெரிய ஒரு தொகையாக காணப்படுகிறது. ஆகவேதான் இந்த விவகாரம் தணிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் ஒரு புறமாக இருந்து கொண்டாலும் இந்தியா விடாப்பிடியாக இருக்கிறது. நாங்கள் இந்த விவகாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தே ஆகுவோம் என்று சொல்லி. ஆக இந்த விவகாரம் நடக்குமா இல்லையா, சண்டை இடம்பெறுமா இல்லையா, இது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயித்து கூற முடியாது. இரண்டு நாடுகளினுடைய பக்கமாகவும் இது தொடர்பான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, எதிர்வினைகள், மறையான எதிரான நிறைய விடயங்கள் இருக்கிறது. இது தொடர்பாக நாளுக்கு நாள் நகரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும். இந்த விடயம் தொடர்பாக தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் அதிகமான தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.